Koo Koo TV.
ஒரு கிராமத்துல மோகன்னு பேர் கொண்ட ரொம்பவே எளிமையான அப்புறம் நேர்மையான ஒரு மனுஷன் இருந்தாரு. மோகனோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே அவருடைய சின்ன வயசுல இறந்துட்டாங்க. அம்மா அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமா மோகன் இப்ப தன்னை மாதிரி இருக்கிற ஆளுங்க கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. அவருக்குள்ள ஏற்பட்ட இந்த மாற்றத்தை கிராமத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் உணர ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, மோகன் தன்னுடைய துணிமணிகளை மூட்டை கட்டிக்கிட்டு கிராமத்து எல்லையை விட்டு வெளியே போயிட்டு இருந்தாரு. அப்பதான் அந்த கிராமத்தோட தலைவர் மோகன் போகிறத பார்த்துட்டு அவர்கிட்ட என்ன சொன்னாருன்னா,
என்ன விஷயம் மோகன், ஒரு மூட்டை எடுத்துக்கிட்டு எங்க போயிட்டு இருக்க? தலைவரே, இப்ப என்னோட வீட்டில் எனக்கு நிம்மதியாவே இல்லை. ஏன் அப்படி சொல்ற? உன்னோட வீட்டில் உன்னோட சின்ன வயசு ஞாபகம்லாம் இருக்கும்ல? அந்த வீட்டில் உன்னோட அப்பா அம்மாவோட ஞாபகங்களும் இருக்குன்றத மறந்துடாத. அவங்க இப்போ இந்த உலகத்துலேயும் இல்லை. தலைவரே, இந்த உலகத்தில் எல்லாருமே என்னைக்காவது ஒரு நாள் போய் தானே ஆகணும். அவங்க ஞாபகத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்ம எப்படி வேணும்னாலும் பேசலாம் மோகன். ஆனால் இப்போ உண்மை என்னன்னா, நீ ரொம்ப பெரிய வார்த்தைகள்லாம் பேசிட்டு இருக்க. மனுஷங்க இந்த உலகத்தை வேற ஒரு பார்வையில பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்க எல்லாரும் இந்த மாதிரி தான் பேசுவாங்கன்னு எனக்கு தோணுது தலைவரே. ஆனால் நீ இப்போ எங்கே போயிட்டு இருக்க? அது வந்து தலைவரே, நான் இந்த மொத்த உலகத்தையும் சுத்தலான்னு போயிட்டு இருக்கேன். என்னால் ஒரே இடத்துல அடங்கி இருக்க முடியாது. நீங்கள் வேணும்னா இந்த மொத்த உலகமும் என்னோட வீடுன்னு புரிஞ்சுக்கோங்களேன். என்னோட ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் இருக்கும் மோகன். ஆனால் அடிக்கடி நம்ம கிராமத்துக்கு வந்துக்கிட்டே இரு. அந்த கடவுள் ஆசீர்வாதம் இருந்தால் நான் கண்டிப்பாக நம்ம கிராமத்துக்கு வருவேன்.
இப்படி சொல்லிட்டு மோகன் தன்னோட கிராமத்து எல்லையை விட்டு போனாரு. தன் கிராமத்தை விட்டு ரொம்ப தூரம் ஒரு காட்டுல ஒரு குடிசைய கட்டி அவரு தங்கினாரு. ஒரு நாள் என்ன நடந்ததுன்னா, மோகன் காட்டுல விறகு வெட்டுறதுக்காக புறப்பட்டு போனாரு. ஆனா சாயந்தரம் அவர் தன்னோட குடிசைக்கு வந்தபோது அவருடைய குடிசை மழையில அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
இப்போ இந்த இடத்த விட்டும் போகணும்னு எனக்கு தோணுது. இந்த குடிசை உடஞ்சதுனால எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கடவுளே நான் இந்த இடத்துல இருக்கிறத விரும்பலன்னு தான் தோணுது.
இப்படி சொல்லிட்டு மோகன் அந்த இடத்த விட்டு புறப்பட்டாரு. அப்புறம் இன்னொரு கிராமத்துக்கு அவரு போனாரு. மோகனோட முகத்துல ஒரு பிரகாசத்தை பார்த்துட்டு அந்த கிராமத்தோட தலைவர் மோகன் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
உங்களோட முகத்தை பார்க்கும்போதே ஒரு நல்ல வெளிச்சம் தெரியுது. உங்களோட பேர் என்ன? என்னோட பேரு மோகன் தான். ஆனால் நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு தோணுது. நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியவே இல்லையே. நீங்கள் தானே இப்போ சொன்னீங்க என்னோட முகத்தில் ஏதோ ஒளி தெரியுதுன்னு. ஆனால் நான் ஒரு சாதாரண மனுஷன் தானே. எங்களோட கிராமத்தில் விருந்தாளிங்களை ரொம்பவே நல்லா கவனிக்கிறது எங்களோட பழக்கம். நீங்கள் எங்கள் கிராமத்துக்கு விருந்தாளியாக இருக்கீங்க. இன்னையிலிருந்து நீங்கள் என்னோட வீட்டிலேயே தங்கிக்கோங்க. இல்லை, இந்த மொத்த உலகமுமே என்னோட வீடு தான். அதனால் என்னால் உங்கள் வீட்டில் மட்டும் இருக்கவே முடியாது. சரி, ஆனால் குறைஞ்சது நீங்கள் ஒரு நைட்டாவது என்னோட வீட்டில் வந்து தூங்கலாம்ல. எங்கள் விருந்தாளிங்களை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன்.
நீங்க இவ்வளோ அடம் பிடிக்கிறீங்கன்னா அப்போ ஓகே, நானும் வரேன்.
தலைவர் மோகனை தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு போனாரு. அப்புறம் அவரு மோகனை நல்லபடியா கவனிச்சுக்கிட்டாரு. போகும்போது தலைவர் மோகன் கையில நிறைய லட்டுவை கொடுத்து அவரை வழி அனுப்பி வச்சாரு.
போற வழியில உங்களுக்கு பசி எடுத்துச்சுன்னா அப்போ இந்த லட்டுவை சாப்பிடுங்க. உங்களுக்கு ரொம்பவே நன்றி தலைவரே.
இப்படி சொல்லிட்டு மோகன் அந்த இடத்த விட்டு புறப்பட்டாரு. மோகன் ரொம்ப தூரம் வரைக்கும் நடந்தே போய்கிட்டு இருந்தாரு. நடந்து போகும்போது மோகன் வேற ஒரு கிராமத்துல நுழைஞ்சாரு. அந்த கிராமத்துல அவர் ஒரு வயசான மனுஷனை பார்த்தாரு. அவரோட தலையில அடிபட்டு ரத்தம் வந்துகிட்டு இருந்தது.
என்னாச்சு? உங்களோட தலையிலிருந்து ஏன் ரத்தம் வந்துட்டு இருக்கு? நீங்க நல்லா இருக்கீங்களா? நீ யாருப்பா? இந்த கிராமத்து ஆளு மாதிரி தெரியலையே. ஆமா ஐயா, நான் இந்த கிராமத்து ஆளு இல்லை. ஆனா நீங்க உங்க தலையிலிருந்து ஏன் ரத்தம் வருதுன்னு சொல்லவே இல்லையே. நான் 3 நாளா பசியோட இருக்கேன்ப்பா. பசியால என்னோட உடம்பு ரொம்ப மோசமாயிடுச்சு. என்னால கொஞ்சம் கூட பேசவே முடியல. என்கிட்ட இந்த லட்டு மட்டும்தான் இருக்கு ஐயா. முதல்ல இதை சாப்பிடுங்க. முதல் வேலையா உங்களோட பசியை நீங்க போக்கிக்கோங்க. என்னால சாப்பிட முடியாது. ஏன் சாப்பிட முடியாது? நீ குடுக்கிற லட்டுவை நான் மட்டும் சாப்பிட்டேன்னா சௌத்ரியோட ஆளுங்க உன்னை வந்து பயங்கரமா அடிப்பாங்க. என்னோட காரணம் வச்சு நீ அடி வாங்குறத என்னால எப்பவுமே ஏத்துக்க முடியாதுப்பா. அவங்களால என்னை எதுவும் பண்ண முடியாது. நீங்க எதை பத்தியும் யோசிக்காம உங்களோட பசியை போக்குங்க. உங்களுக்கு இந்த நேரத்துல சாப்பாடு தான் ரொம்பவே முக்கியம். உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. ஏன்னா 3 நாளா நான் இந்த கிராமத்து ஆளுங்க கிட்ட சாப்பாடு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா யாருமே எனக்கு 2 ரொட்டி கூட கொடுக்கல. இப்போவாவது சொல்லுங்க, உங்களோட தலையில ஏன் ரத்தம் வந்துட்டு இருக்கு? எங்க கிராமத்துல ரொம்பவே கெட்ட சுபாவம் உள்ள ஜமீன்தார் இருக்காரு. அவரு பாவமான அப்பாவி ஜனங்க கிட்ட இருந்து அவங்களோட நிலங்களை பறிச்சுக்குவாரு. யாராவது அவருக்கு எதிராக பேசுனாங்கன்னா அவங்கள பயங்கரமா அடிச்சு அவங்கள தொந்தரவு பண்ணுவாரு. அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க விடாம பண்ணுவாரு. நானும் அந்த தப்பு தான் பண்ணேன். அதனால தான் எனக்கும் இந்த நிலைமை வந்துச்சு. நீங்க எந்த தப்பும் பண்ணல ஐயா. நீங்க என்ன பண்ணீங்க? உங்க மனசுல பட்டது தானே பண்ணீங்க. அப்புறம் நம்மளோட மனசு எப்பவும் பொய் சொல்லாது. உன்னை பார்த்தா ரொம்பவே நல்ல மனசுடைய ஆள் போல தெரியுது. இங்க பாருப்பா, உண்மை என்னன்னா இந்த கிராமத்துக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல மனுஷன்தான் தேவைப்படுறான். ஏன்னா கிராமத்தோட அந்த சௌத்ரி கிராமத்துல இருக்கிற அப்பாவியான ஏழை வயசு பசங்களை மிரட்டிட்டு இருக்கான். அவன் அவங்கள கூலி வேலை செய்ய சொல்றான், திருட சொல்லிக்கிட்டு இருக்கான். கிராமத்துல இருக்கிற நிறைய வயசு பசங்க இப்ப அவங்களோட அம்மா அப்பா பேச்ச கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, நான் அவங்க எல்லாரையும் மாத்துறதுக்கு என்னோட முழு முயற்சி பண்றேன்.
மோகன் அவர்கிட்ட இவ்வளவுதான் சொன்னாரு. அப்பதான் சௌத்ரியோட சில ரவுடி ஆட்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அப்புறம் அந்த வயசான மனுஷரோட கையில லட்டுவை பார்த்துட்டு கோவத்துல அவங்களோட கண்கள் சிவந்து போச்சு. அந்த கூட்டத்தை சேர்ந்த ஒரு ஆளு பேரு பல்லி. அவன் ஜமீன்தாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு மனுஷன். கோவத்துல மோகனை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
இந்த கிழவனுக்கு லட்டை யாரு கொடுத்தது? இவருக்கு லட்டை நான் தான் கொடுத்தேன். உங்களுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும்னு மரியாதையே தெரியாதா? இவர் வயசுல உங்களை விட எவ்வளோ பெரியவர். உங்களோட அப்பா வயசு ஆகுது. உங்களுக்கு இவர்கிட்ட இந்த மாதிரி மரியாதை இல்லாமல் பேசுகிறோன்னு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? வெக்கப்பட்டு பேசினா சாதிக்கவே முடியாது. இந்த விஷயத்தை நீ கேள்விப்பட்டது இல்லையா? இல்லை, நான் என்ன கேள்விப்பட்டேன்னா மரியாதை கொடுத்தாதான் நல்லது நடக்கும். நான் எப்பவும் நல்லதாக தான் பேசுவேன், நல்லதே பார்ப்பேன். அப்படின்னா கெட்ட விஷயம் எப்படி இருக்கும்னு இன்னைக்கு நான் உனக்கு சொல்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த பல்லி மோகனை கன்னத்துல ஓங்கி ஒரு அறை அரைஞ்சான். அறைய வாங்கிக்கிட்டு மோகன் சிரிச்சாரு. பல்லி இன்னொரு கன்னத்துலயும் இன்னொரு ஒரு அறை அரைஞ்சான். இன்னொரு அறைய வாங்கிக்கிட்டு கூட மோகன் சிரிக்க ஆரம்பிச்சாரு. மோகன் சிரிச்சுக்கிட்டே இருந்தாரு. பல்லி ரொம்ப கோவப்பட்டு மோகனோட கன்னத்துல விடாம அரைஞ்சுக்கிட்டே இருந்தான்.
அட, உன்னை என்ன மண்ணில் செஞ்சிருக்காங்க? நான் உன்னை இவ்வளோ பயங்கரமாக அடிக்கிறேன், இருந்தாலும் நீ இப்படி சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு கோவமே வரலையா? இந்த கிராமத்தில் நீங்கள் எப்படி எனக்கு அறைய பரிசாக கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் நான் போன கிராமத்துக்கு போனப்போ எனக்கு சாப்பிட்றதுக்கு இந்த லட்டு கிடைச்சிது. கோவத்துக்கு எதிராக கோவம் தான் இருக்கணும்னு இல்லை, கோவம் எப்பவுமே பாசத்துக்கு கீழே தான் இருக்கணும்னு புரிஞ்சுக்கோங்க.
மோகன் சொன்னதை கேட்டுட்டு பல்லிக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அந்த வயசான மனிதர் மோகனை கூட தன்னோட வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தாரு.
நீங்கள் உங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கீங்களா ஐயா? ஆமாப்பா, ஆனால் நான் எப்பவும் தனியாக இல்லை. சில வருஷங்களுக்கு முன்னாடி என்னோட மனைவியும் என் கூட இருந்தா. அவ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இறந்து போயிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் என்னோட ஒரே ஒரு மகளும் என் கூட தான் இருந்தா. ஆனால் சில வருஷங்களுக்கு முன்னாடி அவளும் என்னை விட்டுட்டு சிட்டியில் போய் வேலை பார்க்கறதுக்காக போயிட்டா. இன்னையிலேருந்து நீங்கள் என்னை உங்களோட மகனாவே நினச்சிக்கோங்க. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் புரியவே மாட்டேங்குதுப்பா. அந்த பல்லி உன்னை பயங்கரமாக அரைஞ்சிட்டான். உன்னால் முடிஞ்சிருந்தா நீ அவனை அடிச்சிருக்கலாமே. நீ எதுக்காகப்பா அவனை அடிக்கவே இல்லை? ஒருவேளை நான் அவன் மேலே கோவப்பட்டிருந்தா அவனுக்குள்ளே இருக்கிற கோவம் இன்னமும் அதிகமாயிருக்கும். கோவம் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்கிறதுலே ரொம்ப பெரிய எதிரி ஐயா. கோவம் பழி வாங்கணுன்ற உணர்வை தான் தூண்டும். அப்புறம் மனுஷன் மனுஷனிலிருந்து மிருகமாயிடுவான். ஆனால் நீங்களே பார்த்தீங்கல்ல, நான் அவன் மேலே கோவப்படாத காரணத்தினால அவன் அமைதியாக அந்த இடத்த விட்டு போயிட்டான்ல. நீங்கள் அவன் அங்கேருந்து போனதை மட்டும்தான் பார்த்தீங்க. ஆனால் அவன் போகும்போது அவனோட முகத்தில் இருக்கிற அந்த நல்ல சுபாவத்தை நான் பார்த்தேன். அதை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நீ பெரிய ஞானி போல பேசுகிறப்பா. நீ இந்த விஷயங்களை பேசும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா எப்பவும் நீ பேசுறத கேட்கணும் போல இருக்கு.
அந்த வயசானவர் சொன்னதை கேட்டுட்டு மோகன் சிரிக்க ஆரம்பிச்சாரு. அந்த நாளைக்கு அப்புறமா மோகன் அந்த வயசான மனிதர் கூடவே இருக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா மோகன் ஒரு பாழடைஞ்ச மண்டபத்துக்கு போனாரு. அந்த இடத்துல தான் கிராமத்தை சேர்ந்த இளைஞர்கள் சூதாடிக்கிட்டு இருந்தாங்க. மோகனை பார்த்துட்டு அங்க இருந்த ஒரு இளைஞன் மோகன் கிட்ட என்ன சொன்னான்னா,
நீ எதுக்கு இங்கே வந்த? நீயும் எங்கள் கூட சேர்ந்து சூதாடணுமா?
இல்லை, ஆனால் நான் உங்ககிட்ட என்ன விஷயம் சொல்றதுக்காக வந்திருக்கேன்னா, இந்த சூதாட்டம் நல்ல பழக்கம் கிடையாது. இது ரொம்பவே கெட்ட பழக்கம்.
ஆனால் எங்களுக்கு இதை விளையாடும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கே. அப்புறம் நல்லா கஷ்டப்பட்டு உழைச்சா எங்களுக்கு இதுலேயே நிறைய பணம் கிடைச்சிக்கிட்டு இருக்கே.
ஆனால் எப்போவாவது சூதாட்டத்தில் தோத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுது? இதை பற்றி எப்போவாவது யோசிச்சிங்களா?
அதுக்கப்புறம் எதுவும் நடக்காதே.
நடக்குமே. அதுக்கப்புறம் உங்களோட மொத்த குடும்பமும் பசியோடு இருக்க வேண்டியதுதான். உங்களோட அம்மாவும் அப்பாவும் அந்த சௌத்ரி கிட்ட இருந்து கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அதே சௌத்ரி அவங்க எல்லாரும் அவமானப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து கொடுமையான வட்டி வாங்குறான். அப்புறம் நீங்க எல்லாரும் விவசாயம் பண்ற உங்களோட நிலத்தை அவன் பறிச்சு ஏமாத்தி வாங்கிக்கிறான். இது எல்லாம் தெரிஞ்சும் நீங்க தெரியாத மாதிரியே குருடனா இருக்கீங்க. ஏன்னா சௌத்ரி உங்களை சூதாட்டத்துல மயக்கி வச்சிருக்கான். இந்த சூதாட்டம் உங்களோட வாழ்க்கை லட்சியத்திலிருந்து உங்களை விலக்கி தான் வைக்கும். ஆனால் நீங்கள் இப்போவே இந்த சூதாட்டத்தை விட்டுட்டு உங்களோட வயலில் கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக சீக்கிரமாகவே ஒரு நாள் நீங்கள் எல்லாரும் அவனை விட பணக்காரங்களாயிடுவீங்க.
இதை பற்றி நாங்கள் யோசிக்கவே இல்லையே. நாங்கள் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறோம், இனிமேல் நாங்கள் எப்பவும் சூதாடவே மாட்டோம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எங்களுக்கு நல்ல வழி காட்டிட்டீங்க.
அன்னையில இருந்து அந்த கிராமத்துல சூதாட்டம் ஆடுறது நின்னு போச்சு. கிராமத்து ஜனங்கள்ல மாற்றம் ஏற்படுறத பார்த்துட்டு சௌத்ரிக்கு ரொம்பவே கவலை ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அவர் ரொம்ப கோவப்பட்டு பள்ளி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்கு பள்ளி? கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே திருந்திட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு பணமே கிடைக்காதே. இது எல்லாமே யார் பண்ணுறான்னு எனக்கு தெரியும். யாரு? அவனை பற்றி என்கிட்ட சொல்லு. அவனோட பேரு மோகன். அவன் இந்த கிராமத்தால் இல்லை, எந்த கிராமத்துலேருந்து வந்திருக்கான்னு தெரியல. நீங்கள் ஒரு கிழவனை போட்டு பயங்கரமாக அடிச்சிங்கல்ல, அவன் அந்த கிழவனோட வீட்டில் தான் இருக்கான். உனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம் நீ எதுக்காக அவனுக்கு போய் பாடம் கற்றுக் கொடுக்கல? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சௌத்ரி ஐயா? நான் அவனை அடிக்கலைன்னு நினைக்கிறீங்களா? ஆனால் விசித்திரமான விஷயம் என்னன்னா, நான் அவனை எவ்வளோதான் அடித்தாலும் அவன் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே தான் இருக்கான். அப்புறம் ஏன்னு தெரியல, எனக்கு மனசுக்குள்ளேருந்து அவனை பார்த்தா ரொம்பவே பாவமாக இருந்துச்சு. உனக்கு மூளை குழம்பி போச்சுன்னு தான் தோணுது. சீக்கிரமாக போய் கிராமத்தில் எல்லா இடத்துலையும் அறிவிச்சிட்டு வா. கிராமத்தில் இருக்கிற யாரும் அந்த கிழவனுக்கும் அப்புறம் அந்த மோகனுக்கும் சாப்பிட எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லு. இல்லைன்னா சௌத்ரி அவங்கள பயங்கரமாக அடித்து மோசமாக்கிடுவான்னு சொல்லு. அப்புறம் நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லு, போய் அவங்கள பயங்கரமாக அடித்து மோசமாக்க சொல்லு. நீயே பாரு, கொஞ்ச நாளில் அவன் இந்த இடத்த விட்டே ஓடி போயிடுவான்.
சௌத்ரி சொன்னதை கேட்டுக்கிட்டு பள்ளி அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் அவன் அதே மாதிரி செஞ்சான். அதாவது சௌத்ரி அவன்கிட்ட என்ன பண்ண சொல்லி சொன்னாரோ அதே தான். அந்த நாளைக்கு அப்புறமா மோகன் அப்புறம் அந்த வயசான மனுஷனுக்கு ரேஷன் சாமான் கிடைக்கிறது நின்று போச்சு. பயத்துல அந்த கிராமத்தை சேர்ந்த எந்த ஒரு ஆளும் அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க வீட்டுல இருந்து ஒரு துளி தண்ணி கூட கொடுக்கல. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த வயசான மனிதர் மோகன் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
நான் எந்த விஷயத்தை பத்தி பயந்தனோ அதே தான்ப்பா நடந்திருக்கு. நீ எதுக்காக இந்த இடத்த விட்டு போக மாட்ற? நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, நானும் பார்க்கறேன் இன்னும் எவ்வளோ நாளைக்கு தான் அந்த சௌதரியால இந்த மாதிரி மோசமா நடக்க முடியும்னு. ஆனா அவரால் என்ன தோக்கடிக்க முடியாது, அவரே தான் தோத்து போக போறாரு. இங்க பாருப்பா, உனக்கு சௌதரியை பத்தி தெரியாது. அவன் ரொம்பவே மோசமான மனுஷன். அவர் எவ்வளோ பெரிய மோசமானவராக இருந்தாலும் சரி, உண்மைக்கு முன்னாடி அவர் பயந்து தான் ஆகணும். அவர் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிற காரணத்தால என்னால் உண்மையை விட்டு கொடுக்க முடியாது. நான் கிராமத்தில் இருக்கிறவங்கள நல்லபடியாக திருத்துற வேலையை எப்பவும் விட மாட்டேன். இந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாரும் முழுசாக திருந்தி நல்லா வர வரைக்கும். இந்த காரணத்துக்காக நான் எவ்வளோ கஷ்டத்தை வேணாலும் தாங்கிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் ஐயா.
மோகன் அந்த கிராமத்தை சேர்ந்த அப்பாவி மக்களுக்கு அறிவுரை சொல்றதை நிறுத்தவே இல்லை. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு சௌத்ரி தன்னோட நிலைமையை இழந்து நின்னாரு. அப்புறம் ஒரு நாள் அவர் ரொம்பவே கோவப்பட்டு தன்னோட ஆட்கள் கிட்ட சொல்லி மோகனை தன்னோட இடத்துக்கு தூக்கிட்டு வர வச்சாரு.
எனக்கு என்ன தோணுதுன்னா, என் முன்னாடி ஏதோ சாது வந்திருக்க மாதிரி இருக்கு. ஆனால் நீங்கள் எல்லாரும் வயசு பசங்க. உங்களோட வயசு சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசு. என்னோட வயசு சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுனா உங்களோட வயசும் கடவுளை வணங்க வேண்டிய வயசு. அப்புறம் எதுக்காக ஜனங்களை நீங்க கொடுமைப்படுத்துறீங்க? எனக்கு என்னவோ நீ சாமியாராக போகிறேன்னு தோணுது. சாமியார் ஆகணுங்கிற ஆசையில தான் நீ இவ்வளோ அமைதியாக பேசிக்கிட்டு இருக்க. நான் சாமியார் ஆகணும்னு ஆசைப்பட்டு இருந்தேன்னா இவ்வளோ நாளைக்கு பசியோடவும் தாகத்தோடவும் இருக்க மாட்டேனே. என்னோட துணியோட மூட்டை எடுத்துக்கிட்டு இங்கேருந்து எப்போ போயிருப்பேன். எனக்கு உன்னை பற்றி எல்லாமே தெரியும். என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ இந்த கிராமத்தாலே கிடையாது. நான் இந்த கிராமத்தாள் இல்லை. ஆனால் நான் இந்த கிராமத்தில் வந்து தங்கி ரொம்ப நாள் ஆகுது தெரியும்ல. உங்களுக்கு ஒரு பையன் இருந்தான்னு எனக்கு தெரியும். அவன் ஒரு ரோடு ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டான். நீங்கள் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து சில விஷயங்களை கற்றுக்கணும். நீங்கள் நிறைய பேரை பயங்கரமாக கொடுமைப்படுத்திருக்கீங்கன்னு யோசிங்க. கடவுள் நினச்சாருன்னா ஏதாவது ஒரு ட்ரக் உங்களை மோதிட்டு நிற்காம போயிடும். அப்புறம் நீங்கள் சேர்த்து வச்சிருக்கிற எல்லா சொத்தும் இதே இடத்துல தானே இருக்க போகுது. உங்களால் ஒரு ரூபாவை கூட கூட எடுத்துகிட்டு போக முடியாது. அப்புறம் எதுக்காக இதெல்லாம்? நீங்கள் இங்கேருந்து போனதுக்கப்புறம் கடவுள்கிட்ட தானே போகணும். கொஞ்சம் யோசிங்க சௌத்ரி. உங்களை மாதிரி ஒரு மோசமான ஆளுக்காக கிராமத்து ஜனங்க எப்பவும் பாவம் பார்க்க மாட்டாங்க. ஜனங்க எல்லாரும் உங்கள் மேலே கோவமாக இருக்காங்க. அதுவும் உங்களோட சுபாவத்தால். ஏதாவது பண்ணணும்னா நல்ல விஷயம் பண்ணுங்களேன். ஜனங்க எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களை பற்றி எதிர்காலத்தில் யாரும் நல்லதாக பேச மாட்டாங்க.
மோகன் சொன்னதை கேட்டுட்டு சௌத்ரியோட மனசுல அப்படி என்ன மாற்றம் ஏற்பட்டுச்சோ தெரியல. சௌத்ரி திருந்திட்டாரு. மோகனை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
என்னை மன்னிச்சிடுப்பா, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இது வரைக்கும் நான் எவ்வளோ நிலங்களை ஏமாத்தி இருக்கனோ அந்த எல்லா நிலத்தையும் நான் திரும்ப கொடுத்துடுறேன். அப்புறம் இன்னையிலேருந்து நான் அந்த ஈஸ்வரனுக்கு பூஜை பண்ணுவேன். இன்னிலேருந்து நீ என்னோட அரண்மனையிலே தங்கிடு. இல்லை சௌத்ரி ஐயா, நான் இப்போ போகிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. எனக்கு என்னோட வாழ்க்கையோட லட்சியம் கிடைச்சிருச்சு. இப்போ நான் எல்லா கிராமத்துக்கும் போய் ஜனங்களை நல்லபடியாக மாற்றணும்.
கடவுள் கண்டிப்பா உனக்கு இந்த வேலையில வெற்றியை கொடுப்பாரு. உனக்கு ஒன்று தெரியுமா? உனக்கு கிடைச்சிருக்கிற இந்த விஷயம் வரம்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஈஸ்வரன் புத்தருக்கு வரம் கொடுத்தாருல்ல, நீயும் அதே மாதிரி தானே உன்னோட லட்சியத்தை நோக்கி போய்கிட்டு இருக்க. உனக்கும் கண்டிப்பா அதுல வெற்றி கிடைக்கும்.
சௌத்ரி சொன்னதை கேட்டுட்டு மோகன் சிரிச்சுக்கிட்டே அந்த கிராமத்தை விட்டு அங்கிருந்து புறப்பட்டு போனாரு. அநேகமா சௌத்ரி சொன்னது உண்மைதான் போல இருக்கு. மோகனுக்கு கிடைச்சிருக்கிறது ஒரு வரம் தான். அதாவது புத்தருக்கு கிடைச்ச மாதிரியான வரம்.
Koo Koo TV.